ஹாய் நண்பா, இறுதி கட்டத்தை எட்டியுள்ள விஜய் டிவியின் Super Singer Junior பத்து நிகழ்ச்சியோட மே இருபத்தி நான்கு இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி இறுதி சுற்றுக்கு போன ஐந்து போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஃபினாலே நடக்க போகுது, யாரெல்லாம் ஃபினாலே பார்க்க ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு போட்டியாளர்களுக்கு மிக கடுமையான போட்டி நிலவிட்டு வருது. இந்த நிலையில தற்பொழுது ஐந்தாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆத்தியா இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி. இதனை தொடர்ந்து நான்காவது இடத்துல லைனட் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து மீதமுள்ள மூணு போட்டியாளர்களுக்கு தான் கடுமையான போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதன்படி மூணாவது இடத்துல நஸ்ரின் இருக்கிறாங்க. இவங்க இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்து நானூத்தி எழுபது ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து இரண்டாவது இடத்துல சாரா இருக்கிறாங்க. இவங்க மூணு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்து இருநூத்தி இருபது ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல காயத்ரி இருக்கிறாங்க. இவங்களோட ஓட்டு தாறுமாறாக வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்குது. அதன்படி காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்து பதினஞ்சாயிரத்து அறுநூத்தி பத்து ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு ஃபினாலே நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த ஒரு ஓட்டு முடிவில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும்னா மூணு போட்டியாளர்களுக்கு தான் கடுமையான போட்டி வந்து இருக்குது. அதிலும் காயத்ரி மற்றும் சாரா இந்த இரண்டு போட்டியாளர்களுக்கு மிக கடுமையான போட்டி வந்து இருக்குது. இதுல ஏதாவது மாற்றம் ஏற்படுதா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல காயத்ரி, இரண்டாவது இடத்துல சாரா, மூன்றாவது இடத்துல நஸ்ரீன், நான்காவது இடத்துல லைனட், ஐந்தாவது இடத்துல ஆத்தியா இருக்கிறாங்க. இந்த ஐந்து போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.